tata நிறுவனம் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு tata nano car வந்து கொடுத்தாங்க. ஏழை எளிய மக்களும் கூட கார்ல போகணும் அப்படிங்கிற ஒரு கனவுல இந்த திட்டத்தை வந்து எடுத்துட்டு வந்தாரு. இந்த காரை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நானோ காருக்கான முழுமையான வடிவமைப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயிலை தான் இந்த வீடியோல ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஆன் ரோட் price அப்படின்னு எடுத்துட்டோம்னா மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுனா உங்க வீட்டுக்கு car கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் ஆஃபரும் வந்து கொடுத்திருந்தாங்க. அது எப்படி அப்படின்னா tata குழு தலைவர் ரத்தன் டாட்டாவின் கனவு car தயாரிப்பான நானோ கார்கள் ஆன் ரோட்டில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இந்தியாவின் குறைந்த விலை car என்ற பெயருடன் பிரபலமான நானோ நடுத்தர மக்களுக்கு car வாங்கலாம் என்ற எண்ணத்தை விதைத்தவர். இரண்டாயிரத்தி இருபதில் நானோ விற்பனை சொல்லிக் கொள்ளும்படி இல்லை என்பதால் பி எஸ் சிக்ஸ் நானோவின் இன்ஜினை சரிகட்ட முடியாததாலும் சஃபாரி நானோ கார்களை tata மோட்டார்ஸ் நிறுவனம் நிறுத்தியது. இந்த நிலையில் புதிய ஸ்டைல், அசத்தலான டிசைன், பல வகையான அம்சங்கள் என புது பொலிவுடன் மீண்டும் களம் இறங்கியிருக்க tata nano வண்ணங்களில் கிடைக்கும் நானோ கார்கள் மூணு புள்ளி ஒரு மீட்டர் நீளமும் நூற்றி எண்பது மில்லி மீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் கிடைக்கும். இது இந்தியாவில் பிஸியான சாலைகளில் ஏற்றதாகவும் கருதப்படுகிறது. இது இந்தியாவில் பிஸியான சாலைகளில் ஏற்றதாகவும் கருதப்படுகிறது. இருபத்தி நாலு லிட்டர் பெட்ரோல் டேங்கும் கொண்ட இந்த car அறுபது கிலோமீட்டர் வேகத்தையும் எட்டு நொடியில் எட்டக்கூடியது. அதிகபட்ச வேகம் நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் என்றும் லிட்டருக்கு இருபத்தாறு கிலோமீட்டர் என்றும் மைலேஜை கொடுக்கும் தரக்கூடிய tata மோட்டார்ஸ் நிறுவனம் கூறியுள்ளதாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நாலு ஹேர் பேக்கிங்க கொடுத்திருக்காங்க, பார்க்கிங் சென்சார் கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம டச் ஸ்கிரீனும் கொடுத்திருக்காங்க, டிஜிட்டல் டிரைவர் கிளாஸ்டர் கொடுத்திருக்காங்க, சீட் பெல்ட் எல்லாருமே சன்ரூஃப் எல்லாமே கொடுத்திருக்காங்க, சீட் பெல்ட் எல்லாமே சன்ரூஃப் எல்லாமே கொடுத்திருக்காங்க. டாப் இது ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா டாப் சன்ரூஃப் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஹை மாடலா இது கொடுத்திருக்காங்க. ஷோரூம் price வந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Car வேரியன்சி சிஎன்ஜி எலக்ட்ரிக்கல் பெட்ரோல் வேரியண்டில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக நானோ car மாதம் ஆயிரம் முதல் ஆயிரத்தி ஐநூறு இஎம்ஐ செலுத்தி வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னும் tata மோட்டார்ஸ் அறிவித்திருக்கிறது. பலரையும் குதூகலப்படுத்தி இருக்கு. நீங்க car வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆப்ஷன் அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா நீங்க ஆயிரம் ஆச்சும் இல்ல ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆச்சும் மாதம் மாதம் கட்டி உங்களுக்கு ஒரு சொந்தமான car வந்து கிடைக்கும் அப்படின்னு tata நிறுவனம் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு லட்சம் ரூபாய், அதாவது இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் price சொல்லி கொடுத்திருக்காங்க. Ex showroom price, on road price இன்னும் வரல. இது வந்த உடனே அது நம்ம சேனல்ல உடனே அப்டேட் பண்ணி சொல்றோம். அதை நீங்க மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அறிவிப்பா இன்னொரு அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா மாருதி சுசுகி car லிஸ்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா festival offer and G S T two point one அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன பெனிஃபிட் கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தியும் கொடுத்திருக்காங்க. ஸோ அதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். அதே மாதிரி ஆல்டோ கே டென் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி மாருதி சுசுகில எஸ்பிரஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெஹிக்கிள் வந்து இருக்கு. அதோட price வந்து இதோட ரொம்ப கம்மியா தான் இருக்கு. இது செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் வந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ எவ்வளோ விலை குறையுது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து இன்னைக்கு பேப்பர் அட்வர்டைஸ்மெண்டா கொடுத்திருக்காங்க. car வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டை கூடவே கஸ்டமர் கேரை ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட மேலும் டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொல்லியிருக்காங்க எந்த காருக்கு எவ்வளோ price இருக்கு, எவ்வளோ ஷோரூம் price அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன் ரோட் price எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அது நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவா புரியும். இப்போ மாருதி சுசுகி வந்து celebration just get got bigger அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. Benefit and limited period festival offer வந்து கொடுத்திருக்காங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. செப்டம்பர் முப்பது வரைக்கும் உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபரா கொடுத்திருக்காங்க. இதுல எஸ்பிரஸோ மாடல் தான் இருக்கிறதுலயே ரொம்ப கம்மியான price அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஆஃப்டர் ஜிஎஸ்டிக்கு அப்புறம் என்ன வேல்யூ கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். இதுல வந்து நம்ம ஸ்டார்டிங் price மூணு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இது வந்து எக்ஸ் ஷோரூம் price அப்படின்னு சொல்லிட்டும் கொடுத்திருக்காங்க. ஆன் ரோட் price அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தையாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்ட உங்களுக்கு வருங்க. ஏன் இவ்வளவு அதிகமான ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ரோட் டேக்ஸ், இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனாலதான் உங்களுக்கு அதிக ரேட் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பேசிக் வேரியன்ட்ல தான் இருக்கு. நீங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் போடலாம், இந்த ரேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்திருக்காங்க. நீங்க இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த car வாங்க போறீங்க அப்படிங்கிறதையும் டிசைட் பண்ணிக்கோங்க. அது நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்டோ வேணும் அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆல்டோ வேணும் அப்படின்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. செலீரியோ வந்துட்டு நாலு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. வேகனூர் வந்து நாலு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. இதே ஸ்விஃப்ட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் நீங்க சேவ் பண்ண முடியும். அதே மாதிரி செலிரியோ, ஆல்டோ வந்துட்டு அறுபதுல இருந்து எழுபத்தையாயிரம் வரைக்கும் நீங்க சேவ் பண்ண முடியும். டிசைர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு வந்து சொல்லியிருக்காங்க. பிரெஸ்ஸா வந்து எட்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. எர்டிகா வந்து எட்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. ஈகோ வந்துட்டு அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூறு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஐம்பதாயிரம் வரைக்கும் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுலயே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் வந்து இருக்கு அப்படின்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த ரேட்ல விற்க போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. நீங்க முன்கூட்டியே புக் பண்ணீங்க அப்படின்னா முன்கூட்டியே செப்டம்பர் முப்பதுக்குள்ள நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் ஆஃபரும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பரும் வந்து இருக்கு. ஸோ அதுல நீங்க கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா எதை பத்தி கேக்குறீங்களோ அதை பத்தி அவங்க உங்களுக்கு கிளியராகவே சொல்லிடுவாங்க. ஸோ நீங்க வந்து இருக்கிறதுலயே லோ பட்ஜெட்ல இருக்கிற வெஹிக்கிள் எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மாருதி ஆல்டோ கே தான் இருக்கிறதுலயே லோ பட்ஜெட் வேல்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐந்து லட்சம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னாலும் அதுல இருந்து முப்பதாயிரம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது போக நாலு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து வரும். நீங்க இப்போ யோசிக்கலாம், பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் இதுக்கும் ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட டிஃபரன்ட் இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. நிறைய டேக்ஸ் வந்து சொல்றாங்க, ரோட் டேக்ஸ் இந்த மாதிரி நிறைய டேக்ஸ் வகைகள் வந்து சொல்றாங்க. இன்சூரன்ஸுமே வந்து கவர் ஆகும்போது உங்களுக்கு இந்த ரேஞ்ச் வந்து வரும். அண்ட் அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஏதாச்சும் இருக்கு அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் அமௌண்ட் வந்து வரும். ஸோ நீங்க வந்து car வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எந்த வெஹிக்கிள் வாங்கணுமோ அவங்களோட கஸ்டமர் கேர் நம்பர் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு கால் பண்ணி கேளுங்க. டவுட் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எந்த வெஹிக்கிள் வாங்குறதா இருந்தாலும் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி அந்த வெஹிக்கிள் பத்தின ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுப்பாங்க. அதுவும் இல்லாம டெஸ்ட் டிரைவும் உங்க வீடு தேடி வந்து டெஸ்ட் டிரைவுக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நீங்க வந்துட்டு எந்த வெஹிக்கிள் அப்படிங்கறத நீங்க சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் லோயஸ்ட் price லிஸ்டா இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் குறையுது, எவ்வளோ அமௌண்ட் நீங்க சேவ் பண்ண போறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க வந்து பார்த்துக்கலாம். இதுல மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படின்னு பார்த்துட்டோம்னா எஸ்பிரஸோ தான் இருக்கிறதுலயே பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ரிடக்ஷன் இன் price ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு வரைக்கும் உங்களுக்கு வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. எஸ்பிரஸோ வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தாங்க இது. இப்போ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க ஷோரூம்க்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம், கஸ்டமர் கேருக்கு நீங்க கால் பண்ணி கேட்கலாம்.